அதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே ஏ டு இசட். இப்போ என்னோட ஃபேமிலி ஆகட்டும், குழந்தைகளாகட்டும், Parents ஆகட்டும், என்னோட வேலையாகட்டும், எந்த ஒரு விஷயமானாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற இந்த சத்தியம் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாருமே என்னை வந்து அன்பா பாத்துக்கிறாங்க, எனக்கு நல்லா நான் நினைக்கிறப்போ எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுறாங்க. நம்ம சின்ன வயசுல நம்மள யாரோ ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதுக்குரிய விஷயங்கள் பதிவு, அதுக்குரிய நெகட்டிவிட்டி பதிவு. சோ இந்த மாதிரி தேவையில்லாதது எல்லாமே நிறைய பதிவுகள், பயம், கோபம், வெறுப்பு, மன நிம்மதி இல்லாம இருப்பது, இப்படி இது எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பார்த்து நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம மென்டல் ரூம் அப்படின்ற அந்த ரூமை வந்து நம்ம தினம்தோறும் கிளியர் பண்ணிக்கணும். ஸோ கிளியர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்குள்ள இருக்கிற அழுக்குகள் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். எல்லா PMC நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் எண்ணங்கள் நம்ம ஏற்கனவே நிறைய பேர் இந்த புக்கு படிச்சிருக்கலாம், இந்த புக்கை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கலாம். பட் ஆனா இந்த குரூப் எனர்ஜிஸ்ல நம்ம வந்து ஒன்னா இணைஞ்சது கேட்கும் போது இந்த மல்டிபிள் எனர்ஜிஸ்ல மாற்றம் ரொம்ப சீக்கிரம், ஹீலிங் ரொம்ப சீக்கிரம், அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப சீக்கிரம் ஆகுது, ரிசீவிங் ரொம்ப சீக்கிரம் ஆகுது. சோ இந்த சுவாத்தியாயா ஏழு நாள் இந்த சுவாத்தியாயில முடிஞ்ச வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற தேவையில்லாதது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கிளியர் பண்றது நம்ம பாத்துக்கலாம். சோ நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்புறாங்க, ஒரு சில விஷயங்கள் செய்யறாங்க. நம்ம நல்லது செய்யறோம், கெட்டது செய்யறோம், எல்லாத்துக்கும் காரணம் நாம தான். சோ இந்த சிம்பிளான வாழ்க்கையில இந்த விஷயம் நம்ம புரிஞ்சுதுன்னா வாழ்க்கை சிம்பிள் அப்படின்றது நம்ம புரியும். சோ நம்ம நிறைய ஆஹ் நம்பிக்கைகள் அப்படின்றது நம்ம வச்சிருக்கோம். அந்த நம்பிக்கைகள் எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில ரிஃப்ளெக்ஷனா மாறுது. என்னோட வாழ்க்கையில நான் ஒவ்வொரு நிலையும், ஒவ்வொரு இன்சிடென்ட்டும், ஒவ்வொரு ஆஹ் கட்டமும், ஒவ்வொரு நிகழ்வுகளும் நான் தான் காரணம். அதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே ஏ டு இசட். இப்போ என்னோட ஃபேமிலி ஆகட்டும், குழந்தைகளாகட்டும், Parents ஆகட்டும், என்னோட வேலையாகட்டும், எந்த ஒரு விஷயமானாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்ற இந்த சத்தியம் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். என்னோட வாழ்க்கை பேலன்ஸா இருக்குன்னா அதுக்கு காரணம் நான் தான். சோ இந்த நொடியில நம்ம வந்து கரெக்டா வாழ்றோம்னா நமக்கு அடுத்தடுத்து வரப்போற நொடி கூட கரெக்டா அமையும். நிறைய பேர் வந்து ஆஹ் ஒரு சில விஷயங்கள் வந்து நெகட்டிவா திங்க் பண்ணுவாங்க. என்னன்னா எல்லாரும் வந்து என்னோட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நிறைய பேர் வந்து என்னை அவாய்ட் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சில நெகட்டிவ் விஷயங்கள் அவங்க யோசிக்கிறதால அவங்க வாழ்க்கையில அதே அனுபவங்கள் தான் அவங்க வந்து எதிர்கொள்றாங்க. ஒரு தேவையில்லாத ஒரு அனுபவம் வருதுன்னா நீங்க ஏதோ ஒரு எண்ணத்தை அங்க உருவாக்கி இருக்கீங்க, அந்த எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் அந்த நிகழ்வு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நம்பிக்கைகள், நம்ம எண்ணங்கள், இதுதான் ஆஹ் நம்ம எமோஷன்ஸ், இது எல்லாம் தான் நமக்கு வாஸ்தவமாக வருது. அது எப்படி வரும் அப்படின்னா நாளைக்கே வரலாம், ஆஹ் இல்ல ஒரு வாரம் கழிச்சு வரலாம், ஒரு வருஷம் கழிச்சு வரலாம், ஒரு சில மாசங்கள் கழிச்சு வரலாம், எப்படி வேணாலும் அது வரலாம். நம்ம எந்த ஒரு எண்ணத்தை யோசிக்கிறோமோ, எந்த ஒரு விஷயத்த நம்புறோமோ, எப்படி நம்ம வந்து அந்த எமோஷன்ஸை கொடுக்குறோமோ, இந்த விஸ்வம் வந்து அதுக்கேத்த மாதிரி ரெஸ்பான்ஸ் ஆகுது, அதுவே நமக்கு திரும்ப கொடுக்குது. யூனிவர்சல் எனர்ஜி வந்து என்ன செய்யுது அப்படின்னா எல்லாருக்குமே வந்து யார் என்ன நினைக்கிறாங்களோ அது கொடுக்கறது தான் இந்த யூனிவர்சல் எனர்ஜியோட ஒர்க். ஆஹ் ஒரு சிலர் வந்து நான் உயர்ந்தவங்க, நான் தாழ்ந்தவங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஒரு ஹோம் மேக்கர், நான் சரியா படிக்கல, எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, எனக்கு தமிழ் தெரியாது, நான் சின்னவ, இப்பவே எனக்கு இதெல்லாம் வேணுமா, எனக்கு வயசாயிடுச்சு, இப்போ ஒன்னும் புரியல, இந்த மாதிரி பல எண்ணங்களோட நம்ம இருப்போம். யாரு எப்படி இருந்தாலும் இந்த யூனிவர்சல் எனர்ஜி எல்லாருக்கும் சமமாக அந்த சக்திய வந்து பரப்புது. ஆனா அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்றது அது நம்மளோட சாய்ஸ்ல இருக்கு. எல்லாருமே எப்பவுமே என் கூட சண்டை போடுறாங்க, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னா அதே மாதிரி இருக்கிற நபர்கள் தான் உங்களை சுத்தி இருப்பாங்க. சோ உங்க எண்ணம் தான் அவங்கள அட்ராக்ட் பண்ணுது. சோ இந்த யூனிவர்சல் பவர் அப்படின்றது எந்த தீர்வும் சொல்லாது. இப்போ நமக்கு வந்து நம்ம இந்த பூலோகத்துல எல்லாருமே எப்படி இருப்போம், நல்லது கெட்டது, ஃபேரா இருக்காங்க, கருப்பா இருக்காங்க, குட்டை ஹைட்டா இருக்காங்க, இப்படி எல்லாமே இரட்டை தன்மையில நம்ம எல்லாருமே இருப்போம். சோ இந்த யூனிவர்சல் பவர் அப்படின்றது எப்படி இருக்கும்னா அது ஒன்னஸ்ல, அந்த டிஃபரன்ஷியேஷன் இல்லாம எல்லாருக்குமே சமமா கொடுக்கும். சோ அந்த சமமா கொடுக்கறது அதோட நேச்சர். ஆனா எடுத்துக்கிறது நம்மளோட ஆஹ் கெப்பாசிட்டி. சோ இங்க அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ எல்லாருமே என்ன வந்து அன்பா பாத்துக்கிறாங்க, எனக்கு நல்லா நான் நினைக்கிறப்போ எல்லாரும் வந்து ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுறாங்க. நமக்கு வந்து இப்போ நான் நினைச்ச உடனே எனக்கு எல்லாமே கிடைக்குது, என்கிட்ட வந்து எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க, நான் கேட்காமலேயே நான் இன்னைக்கு இந்த விஷயம் தெரியணும்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு ரூபத்துல வந்து எனக்கு அந்த விஷயம் வந்து தெரியுது, அந்த ஞானம் என்ன வந்து சேருது அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க நம்ம வந்து மாற்றம் குடு மாற்றம் வந்து கொண்டு வந்தது என்னன்னா பாசிட்டிவ்னஸ். அந்த பாசிட்டிவ்னஸ் நம்ம வந்து எடுத்துட்டு வந்த உடனே நம்ம நினைச்சது நம்ம கிட்ட வருது. சோ இன்னும் நம்ம வாழ்க்கையில விழிப்புணர்வு அப்படின்றது குறைபாடா இருக்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும். புது மாற்றங்கள் எது இருந்தாலும் அது எல்லாமே பாசிட்டிவா நம்ம எடுத்துக்கணும். நம்ம சின்ன வயசுல நம்மள யாரோ ஏதோ சொல்லியிருப்பாங்க, அதுக்குரிய விஷயங்கள் பதிவு, அதுக்குரிய நெகட்டிவிட்டி பதிவு. சோ இந்த மாதிரி தேவையில்லாதது எல்லாமே நிறைய பதிவுகள், பயம், கோபம், வெறுப்பு, மன நிம்மதி இல்லாம இருப்பது, இப்படி இது எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பார்த்து நம்ம எடுத்துக்கிறோம். ஆஹ் நம்ம பேரண்ட்ஸா இருக்கலாம், நம்ம ஃபேமிலியா இருக்கலாம், இல்ல நெய்பர்ஸா இருக்கலாம், இல்ல ஆபீஸா இருக்கலாம். சோ ஒவ்வொருத்தரை நம்ம வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்கள்ல நம்ம பார்க்கும்போது அந்த பதிவுகள் எல்லாம் நமக்குள்ள நிக்குது. நமக்கே தெரியாம நம்ம அந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகுறோம். மோஸ்ட்லி நம்ம வந்து நம்மளோட பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும்னா நம்ம பேரண்ட்ஸ் மாதிரியே இருக்கும். நீ எல்லாமே உங்க அம்மா மாதிரியே பேசுறியே, உங்க அப்பா மாதிரியே பிஹேவ் பண்றியே, உங்க தாத்தா மாதிரி சிரிக்கிறியே இப்படின்னு வந்து நம்ம சொல்றாங்க இல்லையா? சோ இது எல்லாமே நம்ம பதிவுகள். ஃப்ரெண்ட்ஸ் மெயினா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன், ஒரே மாதிரி இருப்பாங்க. அவங்க பேசுறதும் அவங்க கையாட்டுறதும் மோஸ்ட்லி அப்படியே இருக்கும். சோ இங்க என்னன்னா அந்த பதிவுகள். சோ இப்படி நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது நிறைய பதிவுகள் நமக்கே தெரியாம நம்ம வாழ்க்கையில நம்ம செஞ்சுக்கிறோம். நம்ம தாத்தா பாட்டி காலத்துல நிறைய திட்டுறதும் அடிக்கிறதும் கண்டிக்கிறதும் ஆஹ் தண்டிக்கிறதும் இந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம பார்த்தோம். சோ இப்படி அவங்க பார்த்து வளர்ந்த அந்த விஷயங்கள் வந்து திரும்ப அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க அதே மாதிரி செய்யறாங்க. அப்படியே அந்த பதிவுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு அப்படியே பதிவாகுது. இங்க அவங்க கண்டுபிடிச்சுக்கணும். சோ இங்க நம்ம பேரண்ட்ஸ் இப்படி வந்து இருந்தாங்களே, நான் வந்து இந்த பதிவு எனக்கு தேவையில்லை, நான் வந்து பெட்டரா இருக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது அங்க மாற்றம் அப்படின்றது வருது. இல்லைன்னா அதுவே வந்து ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா சேம் டு சேம் அதே மாதிரி வருது. முக்கியமா நமக்கு தெரியாத விஷயம் என்னன்னா செல்ஃப் லவ், தன்னை தான் நேசிப்பது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சோ இங்க நம்ம யாரையும் குத்தம் சொல்ல முடியாது. சோ நம்ம பேரண்ட்ஸ் எப்படி இருந்தாங்களோ அதே ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம இருக்கோம். சோ இங்க நம்ம நல்ல விஷயங்கள் வந்து காப்பி பண்றது கரெக்ட். ஆனா தேவையில்லாதது நம்ம காப்பி பண்ணும்போது அதை நம்ம கண்டுபிடிச்சு அங்க அவேர்னஸோட அந்த விஷயங்களை நம்ம மாத்திக்கணும். இங்க வந்து நிறைய பேரு நம்ம இப்போ யங்ஸ்டர்ஸ பாக்குறோம், அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில ஏதாவது குறைபாடோ ஏதாவது புரியாத விஷயங்கள் பிடிக்காத விஷயங்கள் அவங்களுக்கு வரும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா நேரா பேரண்ட்ஸ குத்தம் சொல்றது. சோ நேரா பேரண்ட்ஸ குத்தம், நீ என்ன ஏன் பெத்தெடுத்த அப்படின்னு வந்து நேரா கேட்டுடுறாங்க. சோ இங்க வந்து அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தைதான் அந்த ஆன்ம நிலையில பேரண்ட்ஸை தேர்ந்தெடுத்து தனக்குரிய அந்த கர்மாக்கள் கழியணும்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸை தேர்ந்தெடுக்குது. பட் ஆனா சோல் பிளான்ஸ்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ராக்ட் இருக்கலாம், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தேர்ந்தெடுக்கிற அந்த சாய்ஸ் வந்து குழந்தைக்கு தான் இருக்கு. ஸோ நம்ம நம்பினாலும் நம்பலைனாலும் நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கைய உருவாக்குது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நான் சரியா வேலை பண்ண முடியாது, நான் இருக்கிற இந்த நிலைமைக்கு நான் வந்து நான் சரி கிடையாது அப்படின்ற பல தேவையில்லாத அந்த நம்பிக்கைகளாலதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வாழ்க்கையை நரகமாக்குறதுக்கு இந்த விஷயங்கள் தான். இந்த கோபமும் குத்தம் சொல்றதும் கில்ட்டா ஃபீல் பண்றதும் அந்த பயம் போன்ற இந்த நாலு விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையை வந்து ரொம்ப பாழாக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இங்க வந்து இதை எல்லாமே மாத்தணும்னா நம்ம மென்டல் பேட்டர்ன்ஸை நம்ம மாத்தணும். அந்த மென்டல் பேட்டர்ன்ஸை மாத்தும் போது அதுக்கேத்த மாதிரி இந்த கோபத்துக்கு காரணம் என்ன, ரூட் காஸ், அந்த ரூட் காஸ் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோபம் ஏன் வருது, யாரு மேல வருது, எதுக்கு வருது, இந்த இந்த இதெல்லாம் தான் இவங்களோட எக்ஸசைஸ் அங்க வேலை செய்யணும் நம்ம. சோ இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கோபத்துக்கு காரணமானவங்களை மன்னிக்கணும், அதுதான் எக்ஸசைசிங்க. சோ அந்த வெறுப்புக்கு காரணமானவங்களை மன்னிக்கணும். நம்ம ஏன் பயப்படுறோம், இந்த பயம் எப்படி உருவாச்சு, யார் மூலியமாக எனக்குள்ள வந்தது, சோ அந்த பயத்துக்கு காரணமானவங்களை கண்டுபிடிச்சு அது என்ன ஏதுன்றது சோ எல்லாமே நீக்கணும். இப்போ ஒரு ஒரு ரூமை வந்து ஒரு ரூம்ல நம்ம வந்து எல்லாம் கிளீன் பண்ணணும்னா அங்க இருக்கிற ஒரு சில பொருட்களை வந்து நம்ம எடுக்கிறோம், ஒரு சில பொருட்களை வந்து திரும்ப கிளீன் பண்ணி அதே இடத்துல வைக்கிறோம், ஒரு சில பொருட்கள் வந்து இது வேண்டான்னு எடுத்து போட்டுறோம், ஒரு சில பொ பொருட்கள் வந்து திரும்ப நம்ம ரீஅசம்பிள் பண்ணி வைக்கிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி செய்யறோமோ இந்த மனசுலயும் பதிவுகள் அப்படின்றது நிறைய இருக்கும். ஒரு சில பதிவுகளை நீக்கினாதான் நமக்கு வந்து நல்லது, ஒரு சில பதிவுகளை கரெக்ஷன் அந்த சரியாக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் எடுத்து சரியான விஷயங்களை அங்க வைக்கணும். ஸோ இப்படி நம்ம மென்டல் ரூம் அப்படின்ற அந்த ரூமை வந்து நம்ம தினம்தோறும் கிளியர் பண்ணிக்கணும். ஸோ கிளியர் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்குள்ள இருக்கிற அழுக்குகள் என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். கண்டுபிடிச்சிட்டு நம்ம இதெல்லாம் செய்யணும். ஸோ இவங்க இவங்க ஒர்க் ஷாப்ல யாரு வந்தாலும் அவங்க ஃபர்ஸ்ட் சொல்வது self love, self approval, self acceptance, இந்த மூணு விஷயங்களும் அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில கேள்விகள் அவங்க வந்து கேக்குறாங்க. உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது, உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்கு, நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க எந்த வேலைய நேசிக்கிறீங்க, உங்களோட வரவு செலவு விஷயங்கள் எப்படி இருக்கு, உங்கள் வாழ்க்கையில அன்புக்குரிய என்ன விஷயங்கள் இருக்கு, லவ் அப்படின்றது என்ன என்னவா இருக்கு, சோ உங்க பாஸ்ட் எல்லாம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்குள்ள உங்க ரிலேஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்க ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லார் கூடயும் எப்படி இருக்கு, உங்க குழந்தை பருவத்துல என்ன நடந்துச்சு, இந்த கொஸ்டின்ஸ்க்கு நீங்க எழுதுங்க அப்படின்னு எப்பவுமே அவங்க ஒர்க் ஷாப்ஸ்ல அவங்க சொல்லுவாங்களாம். சோ இந்த கேள்விகளுக்கு எழுத சொன்ன உடனே பல பேர் வந்து அவங்களுக்கு என்ன எழுதணுமேன்னு தெரியாம அப்படியே தவிப்பாங்களாம். ஆனா ஒரு சிலர் வந்து எழுத ஆரம்பிச்சா அதை வந்து நிறுத்தவே முடியாம எழுதிக்கிட்டே இருப்பாங்களாம். இந்த கேள்விகளுக்கு நீங்க என்ன விஷயங்கள் அப்படின்னு நீங்க எழுதும்போது உங்க வாழ்க்கையில நீங்க சரி செய்ய வேண்டிய பல க்ளூஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த பிலாசபி ஆஃப் லைஃப் அப்படின்றது நம்ம எது கரெக்டா அங்க வைக்கணும் அப்படின்றது உங்களுக்கு புரியும் அப்படின்றாங்க. So thank you masters.